ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் இருக்கின்றார் என்பதை பேச்சில் மட்டுமல்ல, தேவையான நேரத்தில் செயலிலேயும் செய்து இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த தமிழ் கிறிஸ்தவ யூடியூப் சேனல். ஒரு சில வாரமாக கிறிஸ்தவ போதனைகளிலே இருக்கின்ற தவறான போதனைகள் அதை எப்படி தெரிந்து கொள்வது என்று சொல்லி நான் விளக்கமாக பேசியிருந்தேன். அதன் காரணமாக பாவி என்பவர் யார், விசுவாசி என்பவர் யார், ரட்சிக்கப்பட்டவர் என்றால் யார் என்பது பற்றி நான் கொஞ்சம் விளக்கமாக பேசியிருந்தேன். ஒரு போதனை சரியா அல்லது தவறான போதனையா என்பதை மிக எளிதான முறையில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதற்காக யாக்கோபு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் மேற்கோள் காட்டி ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஆக கிறிஸ்தவ உலகத்தில் போதிக்கப்படுகிற போதர்களெல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், மற்றவர்களையும் அவர்கள் ஏமாற்றி வருகிறார்கள் என்று சொல்லி அந்த வசனத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். எப்படி என்றால், இன்றைக்கு போதனை செய்கிறவர்கள் பல வருடங்களாக, முப்பது வருடங்கள், ஐம்பது வருடங்கள், அறுபது வருடங்கள் இப்படி அவர்கள் போதனை செய்து வருகிறார்களே தவிர, அவர்கள் செய்கிற போதனைகளில் ஒரு சதவிகிதம் கூட அவர்களால் செயலினாலே செய்து காண்பிக்க முடியாது, செய்து யாரும் காண்பிக்கவில்லை. இதிலிருந்து நம்ம என்ன செய்து கொள்ளலாம்? சரியான போதனை என்றால் என்ன, தவறான போதனைகள் என்றால் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதற்காக தான் நான் சொன்னேன், மிக எளிதான முறையில் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி. ஏன் என்று கேட்டால், இது கடைசி காலமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவான அந்த உலகத்தில் இருக்கும்போது தன்னுடைய சீஷர்களை பார்த்து மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் ரொம்ப விரிவாக அவர் சொல்லி இருக்கிறார், இந்த உலகத்தில் கடைசி நாட்களில் என்ன நடக்கும் என்று சொல்லி. அதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து வருகிறது. இன்றைக்கு பாருங்க, யுத்தங்கள், யுத்தங்களினால எத்தனையோ மக்கள் மரித்து போகிறார்கள். இயற்கை பேரழிவினால இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் மரித்து போய் வருகிறார்கள். பலவிதமான மனிதனுடைய தவறான செயல்களினால இன்றைக்கு அநேகர் மரித்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அநியாயங்கள், அக்கிரமங்கள் நாளுக்கு நாள்கள் அதிகமாக தான் வருகிறது. ஸோ இதெல்லாம் இந்த உலகம் முடிவுக்கு வருவது ஆன அடையாளங்கள் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் கிறிஸ்தவ போதனைகளில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால அதை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கும் என்பதற்காக தான் நான் இந்த மூன்று நிலைகளை பற்றி பேசியிருந்தேன். பாவி என்றால் யார், விசுவாசி என்றால் யார், ரட்சிக்கப்பட்டவர் என்றால் யார் என்று சொல்லி. சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுமே பாவிகளாக இருப்பார்கள் அல்லது விசுவாசிகளாக இருப்பார்கள். இந்த ரெண்டு நிலையில உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களையும் நாம் அடக்கி விடலாம். ரட்சிக்கப்பட்ட நபர்கள் என்று நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சிலர் தான் ரட்சிக்கப்பட்ட நபர்களாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாவிகளும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தான் அவர் விருப்பம் விருப்பத்தில் இருக்கிறார். அதனால தான் அவர் அந்த பாவிகளுக்காக கல்வாரி சிலுவையில் தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி பாவத்திலிருந்து நிவர்த்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உயிரையை அவர் தியாகம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். ஆக கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுமே இயேசு கிறிஸ்துவானுடைய வார்த்தையை அப்படி மேலோட்டமாக வாசித்து தாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டதாக அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையாலுமே ரட்சிக்கப்பட்டவர்கள் யாருமே இல்லை. ஒரு சிலர் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆக ஒருவன் ரட்சிக்கப்பட்டு விட்டால் அந்த அந்த அது போல மனிதனுக்கு இந்த உலகத்தில் சரீர பிரகாரமாகவும் ஆவியின் பிரகாரமாகவும் வேறு எந்த ஒரு வகையிலுமே இந்த உலகத்தில் மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி நான் கடந்த என்னுடைய வீடியோ மெசேஜ்லெல்லாம் பேசியிருக்கிறத நீங்கள் எண்ணி பார்க்கலாம், சிந்தனை செய்து பார்க்கலாம். நான் வந்து சிந்தனை செய்வதற்காக தான் பேசுகிறேனே தவிர மற்றபடி இன்னொரு மார்க்கத்தில் இருக்கிறவர்களை கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அல்லது மற்ற கிறிஸ்தவ சபைகளிலே இருக்கிறவர்களே எங்களுடைய சபைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நோக்கத்தோடு நான் பேசுவது கிடையாது. இது கடைசி காலமாக இருப்பதனால உங்களுடைய மனதை தூண்டிவிட வேண்டும், நீங்கள் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் இப்படி பேசி வருகிறேன். கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கக்கூடிய போதகர்கள் தவறாக போதித்து வருகிறார்கள் என்று நான் சொல்வதற்கான காரணம் என்ன என்று பார்க்குமானால், முதலாவதாக பாவி என்றால் யார் என்று இந்த போதகமார்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆக பாவி என்றால் யார் என்பதை பற்றி நான் பேசும் பொழுது, ஒரு பாவினுடைய சரீரத்திற்குள்ளாக அசுத்தமான ஆவி இருக்கிறது அல்லது பிசாசுடைய ஆவி வாசமாக இருக்கிறது என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். அது ஒருவேளை மிகவும் ஒரு கடுமையான வார்த்தையாக இருந்தாலும் அதுதான் உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பயங்கரமான அக்கிரமங்கள், அநியாயங்கள், பொல்லாத செயல்கள் இப்படி அதிகமாக நடந்து வருகிறது. காரணம் என்ன? மனிதனுடைய சரீரத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பிசாசனுடைய ஆவி, அசுத்த ஆவிதான் பல நிலையிலே இன்றைய உலகத்தில் செயல்பட்டு வருகிறது. உலகத்தில் எல்லோருமே பாவிகள் தான். ஆனாலும் எல்லோரிடத்திலும் நன்மைகளும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனுடைய அளவு தான் அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு கம்மியாக இருக்குமே தவிர எல்லோருமே பாவிகள் தான். ஆக இந்த பாவிகள் எல்லாருமே மரணம், தற்காலிகமாக இந்த உலகத்தில் ஏற்படுகிற மரணம், நித்திய காலமாக ஏற்படுகிற மரணத்துக்கு உட்பட்டவர்கள். ஸோ இதிலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்ற உயரிய உன்னத நோக்கத்திற்காக தான் தெய்வமே மனிதனாக வந்து இந்த பாவிகளுக்காக மரிக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் யாராவது ஒரு மனிதர் ரட்சிக்கப்பட்டு விட்டால் அவர் வந்து மரணமே அடைய முடியாத ஒரு நிலைக்கு அவர் சென்று விடுவார் என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். ஆக பாவி என்று சொல்லி வரும் பொழுது இந்த கிறிஸ்தவ உலகத்தில் இருக்க போதனைகளை நம்ம பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லோருமே அதை மிகவும் ஒரு எளிதாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாவி என்று சொன்னால் என்ன அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லது பாவம் என்று சொன்னால் எப்படி அவர்கள் போதிக்கிறார்கள்? இந்த உலகத்தில் பாவம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு வகையில் பாவத்திற்கு எதிராக போதனை செய்து வருகிறார்கள், இன்னொரு வகையில் பாவத்திற்கு சாதகமாக போதனம் பண்ணி வருகிறார்கள். அதனால தான் இப்பேற்பட்ட போதனை பற்றி இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய மலை பிரசங்கத்தில் சொல்லும் பொழுது இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்கிறவர்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒருவனை பகைத்து இன்னொருவனை சிநேகிக்கக்கூடிய ஒரு வேலைக்கு பேர் தான் என்னது? இரண்டு எஜமான்களுக்கு வேலை செய்கிறது. ஆக இந்த கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கக்கூடிய போதகர்களெல்லாம் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற உயரிய நிலையில் இருக்கக்கூடிய போதகர்கள்லேருந்து அட்ரஸே தெரியாமல் இருக்கக்கூடிய போதகர்கள் வரைக்கும் ஒரு அறியாமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாவம் என்றால் என்ன என்று ஒரு தெரியாமல் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் ரெண்டு பேருக்குமே அவர்கள் வேலை செய்கிறார்கள். கடவுளுக்கும் அவர்கள் வேலை செய்கிறார்கள், கடவுளுடைய எதிராளியாகிய பிசாசானவனுக்கும் அவர்கள் வேலை செய்கிறார்கள். அதனால தான் இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி சொல்லியிருக்கிறார். ஆக பாவம் என்றால் என்ன என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, பிசாசானவன் இந்த உலகத்துல ஆதாமையும் ஏவாளையும் ஏமாற்றி பாவத்தை அவர்களுக்கு அறிமுகம் செய்து விட்டான். அதனைத் தொடர்ந்து அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? பால் உறவு என்ற ஒரு உறவிலே ஈடுபட்டு பாவ சந்ததியை பெருக்கி விட்டார்கள். அதில் தான் இந்த உலகத்தில் அனைவருமே பாவிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஆக பாலுறவு அல்லது உடல் உறவு என்பது பாவ செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் பாருங்க கிறிஸ்தவ போதகர்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்வது இல்லை. அவர்கள் எல்லோருமே என்ன சொல்லி வருகிறார்கள், போதனை செய்து வருகிறார்கள்?
திருமணம் என்ற பந்தத்திற்கு வெளியே ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ பால் உறவிலே ஈடுபடுவதுதான் பாவம் என்று சொல்லுகிறார்கள். மற்றபடி திருமணம் என்ற ஒரு உறவில், திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் ஒரு கணவனும் ஒரு மனைவியும், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பால் உறவிலே ஈடுபடுவது பாவம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லி நான் என்னுடைய பல செய்திகளை நான் சொல்லி இருக்கிறேன். இதுதான் ஏமாந்து வருகிறார்கள் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். இந்த உலகத்துல திருமணம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் செய்தாலும் அவர்கள் பால் உறவில ஈடுபடும் பொழுது, அவர்கள் குழந்தைகளை கர்ப்பம் தரிக்கும் பொழுது அது பாவ சந்ததியை தான் உருவாக்கி வருகிறதே தவிர அப்பேற்பட்ட குழந்தைகள் பாவம் இல்லாமல் பிறக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. சரி, அதனால தான் இரண்டு எஜமான்களுக்கு வேலை செய்கிறார்கள் இந்த போதகமார்கள் என்று சொல்லி நான் பேசியிருக்கிறேன். ஆக பாவம் என்றால் என்ன? திருமண உறவிலேயும் சரி, திருமணம் உறவிற்கு வெளியிலேயும் சரி, பால் உறவிலே ஈடுபடுவது பாவம்தான். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, திருமண உறவில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பால் உறவிலே ஈடுபடுவது இந்த உலகத்தினுடைய பழக்க வழக்கங்களுக்கு அது எதிராக இல்லாமல் இருக்கிறது. இறைவனுக்குடைய பட்ட பழக்க வழக்கத்திற்கு அல்லது இறைவனுடைய வழிக்கு தான் இந்த பாலுறவு என்பது எதிராக இருக்கிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு உலகத்தில் ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அப்போ உலகத்தினுடைய பழக்க வழக்கங்கள் என்ன? இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்ன என்று நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு சென்று அங்கே இந்த உலகத்தை பற்றி மற்ற காரியங்களை பற்றி படித்து வளர்கிறது. அவர்கள் வாலிபனாகி இன்னும் மேற்படிப்பெல்லாம் படித்து கடைசியாக அவர்கள் திருமண வயதிற்கு வந்த பொழுது அவர்கள் திருமண உறவில் ஈடுபட்டு திருப்பியும் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? பாவத்தில் கர்ப்பம் தரித்து பாவ சந்ததியை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உலக வழக்கம். இது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு ஒரு உலக வழக்கம்தான் இன்றைக்கு எல்லோரிடத்திலும் இன்றைக்கு நடந்து வருகிறது. ஆக இந்த உலக பழக்க வழக்கத்திற்கு எதிராக செயல்படும்போது தான் அது பாவம் என்று சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மார்க்கத்தை சேர்ந்த மக்களும் அதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அதை பற்றி பேசி வருகிறார்கள். ஆக திருமண பந்தத்திற்கு வெளியே நடக்கிற பால் உறவு தான் பாவம் என்று சொல்லி எல்லோராலும் பேசப்பட்டு வருகிறது. எல்லா மார்க்கத்தில் இருக்கிறவர்களும் பேசப்பட்டு வருகிறார்கள். அதனால இந்த பால் உறவு என்பது இந்த அகலத்தையும் என்ற சராசரத்தையும் உருவாக்கிய கடவுளுக்கு அல்லது இறைவனுடைய வழிக்கு எதிரானதே தவிர இந்த உலக பழக்க வழக்கத்திற்கு எதிரானதல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களுக்கும் இறைவனுடைய வழிக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படி நான் பேசி வரும் பொழுது இன்றைக்கு அநேகர் என்ன நினைக்கிறார்கள் என்று நாம் பார்ப்போமானால், திருமணமே பண்ணக்கூடாது என்று சொல்லி இவர் போதிக்கிறார், அது முற்றிலும் தவறானது. ஏன்னா வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி காலத்தில் சிலர் வந்து திருமணம் பண்ணக்கூடாது என்று சொல்லி கட்டளையெல்லாம் இடுவார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அந்த வசனங்களை பயன்படுத்தி இன்றைக்கு கிறிஸ்தவர்கள்லாம் என்ன பண்ணுகிறார்கள், திருமணம் என்றால் என்ன என்று அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அவர்கள் எல்லாரும் இந்த உலக பிரகாரமான திருமணத்தில் ஈடுபட்டு பாவ சந்ததியை பெருக்கி இறைவனுக்கு எதிராக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள், இறைவனுடைய வழிக்கு எதிராக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இந்த உலகத்துல யாரையும் திருமணம் பண்ண வேண்டாம் என்று சொல்லி நான் சொல்லுவது கிடையாது. அல்லது எல்லோரையும் திருமணத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி நான் அப்படியும் சொல்லுவது கிடையாது. எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது யாரிடத்திலாவது பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு முதலாவது விவாகம் என்றால் என்ன, எப்படி எப்படிப்பட்டதான விவாகத்தை அவர்கள் பண்ண வேண்டும் என்று சொல்லி தான் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர, அவர்கள் உலக பிரகாரமான உலக வழக்கத்தின்படியான விவாகம் பண்ணினாலும் சரி பண்ணாமல் இருந்தாலும் சரி, அதை பற்றி யாருக்கும் நான் என்ன பண்ணுறது கிடையாது. எந்த அறிவுரைகளோ எந்த கட்டளைகளோ இல்லை நீ இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது என்று சொல்லி நான் சொல்லுவதே கிடையாது. காரணம் என்னென்று கேட்டால், இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் விருப்பங்கள் வெறுப்புகள் எல்லாம் இருக்குது. அதன்படியாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு செல்லலாம், அதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதனால் ஒரு இடத்துல ஒரு இடத்துல போய் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது இப்படியெல்லாம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறதெல்லாம் என்னுடைய வேலையும் அல்ல. ஆக பரிசுத்த விவாகம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு உலகத்தில், கிறிஸ்தவ உலகத்தில் இன்றைக்கு கிறிஸ்தவர்களால் செய்யப்படுகிற செய்யப்பட்டு வருகிற திருமணங்கள் எல்லாம் பரிசுத்த விவாகம் என்று சொல்லி அவர்கள் தவறாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்லுகிறேனே தவிர, யாரையும் விவாகத்தில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லி நான் சொல்லுவது கிடையாது. மாறாக திருமணம் ஒவ்வொரு மனிதனும் பண்ண வேண்டும். ஆனால் எப்படிப்பட்ட திருமணம் பண்ண வேண்டும் என்பதில் தான் சிக்கல் இங்கே இருக்கிறது. இன்றைக்கு உலக பிரகாரமான உலக வழக்கத்தின்படியான விவாகமெல்லாம் பண்ணிட்டு அதை என்னன்னு இன்னைக்கு சொல்கிறாங்க, பரிசுத்த மெய் விவாகம் என்று சொல்லி வருகிறார்கள். அதுதான் முற்றிலும் தவறானது என்று சொல்லி நான் சொல்லி வருகிறேன். இதற்கான காரணம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் பரிசுத்த மெய் விவாகம் என்பது ஒரு ஒரு முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. ஆக உலகத்தில் இன்னைக்கு நடந்திருக்கிற எல்லா திருமணங்களும் அப்போ என்ன மாதிரியான திருமணங்கள்? இந்த உலகத்தில் நடந்த நடந்து வருகிற எல்லா திருமணங்களுமே இறைவனுக்கு எதிரான திருமணங்கள். இப்போ வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இறைவன் நீங்கள் இப்படி தான் திருமணம் பண்ண வேண்டும் என்று சொல்லி சில கட்டளைகளெல்லாம் கொடுத்திருக்கிறார். அதன்படியாக அவர்களெல்லாம் அந்த கட்டளைகளை பின்பற்றி அதன்படியாக திருமணங்களெல்லாம் செய்து அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த திருமணங்கள் இறைவன் கட்டளைப்படி தான் செய்தார்கள் என்பதற்காக அந்த திருமணங்கள் மூலமாக ஏதாவது பரிசுத்தமான சந்ததி உருவாயிருக்கிறதா என்று நம்ம பார்க்கும் பொழுது அப்படி இல்லை. அப்படியானால் எதற்காக இறைவன் இப்படி தான் திருமணம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கட்டளைகள்லாம் கொடுத்திருக்கிறார்? அதற்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கிறது. உதாரணமாக ஆதாமும் ஏவாளும் அவர்கள் தேவனுடைய கட்டளைகளை மீறினதற்கு அப்புறமாக இந்த உலகத்தில் பாவ சந்ததியை பெருக்கிவிட்டார்கள். ஆக பாவ சந்ததி இந்த உலகத்தில் இருக்க வேண்டியது அவசியமாகி விட்டது. அதனால இந்த பழைய ஏற்பாட்டின் காலத்தில் செய்ய செய்யப்பட்ட விவாகங்கள் பாவங்களை பற்றியெல்லாம் இறைவன் என்ன சொல்லலை, அவர் அதையெல்லாம் காணாமல் போல இருந்து விட்டார். ஏன் என்று கேட்டால் அது இந்த உலகத்தில் பாவ சந்ததிகளெல்லாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் பிசாசு இந்த உலகத்தில் செயல்படுவதற்கான ஒரு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த மாதிரியான தவறுகள் அதிகமாகி துன்பங்கள் ரொம்ப வந்துடக்கூடாது என்பதற்காக, அதை சற்று குறைப்பதற்காக இறைவன் வந்து இப்படி தான் திருமணங்கள் பண்ண வேண்டும், இப்படி தான் நீங்கள் உணவை சாப்பிட வேண்டும் என்று சொல்லி பல சட்டத்திட்டங்களை எல்லாம் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கொடுத்துட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டினுடைய காலத்திற்கு வந்து இயேசுவானவர் வந்ததற்கு அப்புறம் இது அத்தனையுமே ஒன்றும் இல்லாமல் போனது. ஆக பரிசுத்த மெய் விவாகம் என்பது ஆதாம் ஏவாள் பழைய ஏற்பாட்டில் ஆதாம் ஏவாள் பாவத்தில் விழுவதற்கு முன்பதாக அவர்களுக்கு செய்த ஒரு திருமணத்திற்கு பேர் தான் பரிசுத்த மெய் விவாகம். அதற்கு பிற்பாடு இந்த உலகத்தில் பரிசுத்த மெய் விவாகம் என்று ஒன்று நடக்கவே இல்லை. ஆனால் பரிசுத்த மெய் விவாகம் நடக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி முயற்சி செய்தவர்கள் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு தம்பதிகள் முதலாம் நூற்றாண்டிலே இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு இருக்கக்கூடிய தம்பதிகள் எல்லாருமே இந்த உலகத்தில் பரிசுத்த மெய் விவாகத்தில் இணைக்கப்பட்ட தம்பதிகள் அல்ல. ஒரு சில தம்பதிகள் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிஸ்கில்லா அண்ட் அக்யுல்லா என்று சொல்லி ஒரு தம்பதி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த தம்பதிமார்கள் இந்த உலகத்தில் விவாகம் செய்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் செய்த விவாகம் என்பது பரிசுத்த மெய் விவாகம். ஆக பரிசுத்த மெய் விவாகம் அவர்கள் செய்ததுனால அவர்கள் பாவ சந்ததியை இந்த உலகத்தில் உண்டாக்கவில்லை. அவர்கள் பால் உறவிலே ஈடுபடவில்லை. குழந்தைகளை கர்ப்பம் தரித்து பாவ சந்ததியை இந்த உலகத்தில் விட்டு விட்டு செல்லவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் என்ன செய்தார்கள்? இறைவனுடைய நற்செய்தியை, பரலோக ராஜ்யத்தினுடைய நற்செய்தியை இந்த உலகத்தில் பலருக்கு அறிவித்து அதன் மூலமாக இறைவனுக்கு, கடவுளுக்கு அநேக குழந்தைகளை அவர்கள் உண்டாக்கினார்கள். அப்படிதான் முதலாம் நூற்றாண்டில் அநேக தம்பதிமார்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள். ஆக முதலாம் நூற்றாண்டில் என்ன நடந்தது, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருந்தது என்று சொல்லி இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இருப்பவர்களுக்கு தெரியாது. வேதாகமம் ஒருவேளை நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் வேதாகமத்தில் எல்லாம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது? எல்லோமே மறைமுகமாக எழுதி வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக மறைமுகமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது? ஸோ இந்த கடைசி காலத்தில் வாழுகிற கிறிஸ்தவ மக்கள் இது எல்லாவற்றையும் வாசித்து, இந்த மறைமுகமாக எழுதப்பட்டிருக்கிற வேத வசனங்களை வாசித்து முதலாம் நூற்றாண்டில் என்ன நடந்தது என்பதை அவர்கள் வெளிக்கு கொண்டு வர வேண்டும், வெளியரங்கமாக கொல்ல வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் மறைமுகமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆக மறைமுகமாக எழுதப்பட்டிருக்கிற வசனங்களை வாசித்து அதிலே உள்ள உண்மைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும், வெளியரங்கமாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கடைசி காலத்தில் மனிதர்களுக்கு அதிகமாக அறிவு வளர்ந்திருக்கிறது. ஆக இயேசு கிறிஸ்துவானவரை அறிகிற அறிவிலே ஒரு மனிதன் வளரும் பொழுது அதனுடைய வளர்ச்சியின் கடைசி கட்டமாக அந்த மனிதன் இறைவனுடைய பரிசுத்த ஆவியானவரை தன்னுடைய இருதயத்தில், தன்னுடைய சரீரத்திற்குள்ளாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட நபருக்கு தான் என்ன தெரியும், முதலாம் நூற்றாண்டில் என்ன நடந்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இந்த உலகத்தில் நடந்து வருகிற பரிசுத்த மெய் விவாகங்களெல்லாம் உலக வழக்கத்தின்படியாக திருமணங்களே தவிர மற்றபடி பரிசுத்த மெய் விவாகம் அல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ முதலாம் நூற்றாண்டில் இருந்த அக்யுல்லா அண்ட் பிரிஸ்கில்லா போன்ற தம்பதிமார்கள் இந்த உலகத்தில் இன்றைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இருக்கிற கிறிஸ்தவ தம்பதிகளைப் போல பால் உறவில் ஈடுபட்டு குழந்தைகளை எல்லாம் கர்ப்பம் தரித்து பாவ சந்ததிகளை அவர்கள் உண்டாக்கவில்லை, பெருக்கவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக பரிசுத்த மெய் விவாகம் என்பது இந்த உலகத்தில் ஒரு நடக்க முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. காரணம் என்ன என்று பார்த்தால், ஒரு மனிதன் பரிசுத்த மெய் விவாகம் பண்ண முயற்சி செய்யும் பொழுது பிசாசானவன் இன்றைக்கும் அந்த மனிதனை அல்லது அந்த மனிதன் சம்பந்தப்பட்ட மக்களை அவன் என்ன பண்ண முடியும்? அழித்து விட முடியும். ஆக அழித்து விடுவதனால இந்த உலகத்துல பரிசுத்த மெய் விவாகம் என்பது இதுவரைக்கும் நடக்காமல் இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு பரிசுத்த மெய் விவாகம் என்று கிறிஸ்தவ உலகத்துல நடக்கிற விவாகங்கள் அனைத்துமே உலக பிரகாரமான உலக வழக்கத்தின்படியான விவாகமே தவிர பரிசுத்த மெய் விவாகம் அல்ல என்பதுதான் நம்மளோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. இதை குறித்து நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம். உங்களுடைய மனதை தூண்டிவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஏமாந்து போய் கொண்டிருப்பதை விட இப்படி நீங்கள் வேத வசனத்தை எல்லாம் வாசித்து இந்த போல இது போன்ற செய்தியெல்லாம் நீங்கள் கேட்டு இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் கவனமாக கேட்டு இதெல்லாம் சிந்தித்து பார்ப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்பதற்காக தான் நான் இதை சொல்லுகிறேனே தவிர மற்றபடி எதுவுமே அல்ல. என் இன்னொருத்தரை போய் நீங்கள் திருமணம் பண்ணக்கூடாது என்று சொல்லுவதற்கு எனக்கு எந்த விதமான அதிகாரமுமே இல்லை. ஆனால் திருமணத்தை பற்றிய செய்தியை நான் என்ன பண்ணலாம், பகிர்ந்து கொள்ள கொள்ளலாம். அது மற்றவர்களுக்கு அதை சிந்திப்பதற்கு ஒரு ஒரு உதவியாக இருக்கும் என்பதற்காக தான் நான் இதை சொல்லுகிறேனே தவிர மற்றபடி அல்ல. ஆக இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் இறைவன் உடைய வழியின்படியாக பரிசுத்த மெய் விவாகம் செய்வதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படி முயற்சிகள் செய்யும் பொழுது அது வந்து முயற்சிகள் தோல்வியில தான் முடியும். ஏனென்றால் பரிசுத்த மெய் விவாகம் நடப்பதற்கு இந்த உலகத்தில் யாரு அனுமதிக்க மாட்டார்? இந்த பிசாசானவன், இறைவனுடைய எதிராளி இந்த உலகத்தில் பரிசுத்த மெய் விவாகம் நடப்பதற்கு அனுமதிக்க மாட்டான். அதனால அப்படி முயற்சி செய்கிறவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் என்ன ஆகிவிடும்? அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் அவர்கள் இழந்து போக நேரிடும். அப்படி அவர்கள் வாழ்க்கையில பரிசுத்த மெய் விவாகம் செய்வதற்காக முயற்சி செய்து முயற்சி செய்து அதனால் அவர்களுடைய வாழ்க்கை இழந்து போயிருந்தாலும் அதை பற்றி அவர்கள் அவர்களுக்கு பயங்கரமான வேதனை எல்லாம் இருந்தாலும் கூட கடைசியாக இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வந்து அப்பேற்பட்ட மக்களுக்கு நித்திய வாழ்வை அவர் கொடுக்க இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஒரு நோக்கம்தான் இறைவனுடைய நோக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில். அதனால் பரிசுத்த மெய் விவாகம் செய்வதற்கு இந்த உலகத்தில் பிசாசானவன் கடவுளுடைய எதிராளி யாரையுமே அனுமதிக்க மாட்டான். அப்படியே யாராவது பரிசுத்த மெய் விவாகம் நடப்பதற்கு முயற்சிகள் செய்திருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை அழிக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் இழந்து போயிருப்பார்கள். அப்படி இருந்து போயிருந்தாலும் கூட இந்த உலகம் இந்த உலகம் முடிவுக்கு வருவதற்கு அதுக்கப்புறமாக இயேசு கிறிஸ்துவானவர் வந்து அவர்களுக்கு நித்திய வாழ்வை கொடுக்க இருக்கிறார். இதுதான் விவாகத்தை பற்றி உங்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னொரு செய்தியில பரிசுத்த விவாகம் செய்வதற்கு எந்த முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளலாம் என்று சொல்லி நான் உங்களுக்கு உங்களுடைய மனதை தூண்டுவதற்காக நான் நான் பேச பேசலாம் என்று சொல்லி நினைத்திருக்கிறேன். ஏனென்றால் இப்போ நான் வந்து இந்த உலக பிரகாரமான உலக வழக்கத்தின்படியான திருமணங்களை பற்றி தான் பேசியிருக்கிறேன். அல்லது பரிசுத்த மெய் விவாகம் இந்த உலகத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. காரணம் என்ன என்று கேட்டால், இறைவனுடைய எதிராளி யாராவது முயற்சி செய்தால் அவருடைய வாழ்க்கையை அழித்து விடுவான் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். உண்மையாலுமே பரிசுத்த மெய் விவாகம் செய்வதற்கு பல மனிதர்கள் இந்த உலகத்தில் முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதை பற்றியெல்லாம் விளக்கமாக வெளியரங்கமாக அநேகருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே வரப்போகிற நாட்களில் பரிசுத்த மெய் விவாகம் எப்படி ஒருவர் செய்ய முயற்சிக்கலாம் என்று சொல்லி நான் பேசுகிறேன். அது உங்களுடைய சிந்தனை தூண்டுவதற்காக. காரணம், இறைவனுடைய நோக்கம் மனிதனுடைய வாழ்வையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான நோக்கத்தை இறைவன் இல்லை. இறைவனுடைய ஒரு நோக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நோக்கம்தான். அந்த ஒரு நோக்கம் ஒரு மனிதனுடைய ஜீவியத்தில் நடந்தாலுமே அது இந்த உலக சமுதா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனித சமுதாயத்திற்கான இறைவனுடைய நோக்கமாக அது இருக்கும். அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான நோக்கத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் அப்படி எதுவும் இல்லை. இறைவனுடைய நோக்கம் மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய ஆட்சி இந்த உலகத்திற்கு வர வேண்டும். அதற்கு மனிதனுடைய வாழ்வு அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் அவசியமாக இருக்கிறது. மற்றபடி இறைவனுடைய ஆட்சி இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் மனிதனுடைய ஜீவித்திற்குள்ளாக, மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளாக இறைவன் வந்து வாசமாக இருக்க வேண்டும். அதுதான் இறைவனுடைய ஆட்சியும். தொடர்ந்து அது விரிவாக்கப்பட வேண்டும். அப்பொழுது இந்த உலக ராஜ்யம் முடிவுக்கு வரும். அதனைத் தொடர்ந்து இறைவனுடைய ஆட்சி இந்த உலகத்தில் வரும். இன்னைக்கு உலகத்தில் நடக்க போகிற சம்பவங்கள் எல்லாம் அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் இன்றைக்கு நடந்து வருகிறது நண்பர்களே. எனவே இவ்வளவு நேரம் என்னுடைய இந்த செய்தியை நீங்கள் கேட்டதற்காக நன்றி. வரப்போகிற நாட்களில் இந்த பரிசுத்தமை விவாகம் எப்படி பண்ண பண்ணலாம், எப்படி பண்ண வேண்டும், எப்படி அது இந்த உலகத்தில் நிறைவேற முடியாமல் போகும் அப்படி என்று சொல்லி நம்ம எண்ணி பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் இறைவன் செயல்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் இறைவனுடைய எதிராளியாகிய பிசாசானவனும் இந்த உலகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதற்காக நான் உங்களிடத்தில் இப்படியாக உங்களுடைய மனதை தூண்டி வருகிறேன். மற்றபடி வேறு எதுவுமே அல்ல நண்பர்களே. நீங்கள் விவாகம் பண்ணலாம், நீங்கள் பாலுறவில் ஈடுபடலாம், இந்த உலகத்தில் உங்களுடைய விருப்பமானபடி நீங்கள் செயல்படலாம். உங்களை யாரும் தடுப்பதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் உங்களுடைய வாழ்வினுடைய கடைசியில் நீங்கள் இறைவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அதை கவனமாக நீங்கள் கவனத்தில் வைத்து நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். Thank you my dear brothers and sisters. Thank you for listening all these minutes. ஏன்னா அவனை சீக்கிரத்தில் முடிக்க வேண்டும் என்று சொல்லி தான் நான் முயற்சி செய்தேன். ஆனாலும் ஏற முப்பது நிமிடத்திற்குள்ளாக வந்துவிட்டது. எனவே நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இதெல்லாம் நீங்கள் லெசன் பண்ணுங்கள், சிந்தனை செய்து பாருங்கள். Thank you.